தம்பி இங்கே வா.
சொல்லுங்கப்பா.
இங்கே பாரு, உன் ஃப்ரெண்டுகிட்ட எல்லாம் சொல்லு. நம்ம கூட இருக்கவங்க கிட்ட யாரு கடவுளை பற்றி சொல்லு. அவருடைய வருகை எப்போன்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி நம்ம மட்டும் ஆயத்தமாக இருந்தால் போதாது, எல்லாரும் அவருடைய ராஜ்யத்துக்கு வர வேண்டும்.
இன்னைக்கு சொல்கிறேன் சொல்கிறேன்.
கடையில் கொடுத்தா நாற்பது ஐம்பது ரூபா ஆகும். அதனால போன தடவை அப்பா எழுதின மாதிரி எழுது.
என்ன மைண்ட் செட்டில் இருக்கானுங்கன்னே தெரில. என்ன மைண்ட் செட்டில் இருந்தாலும் ஏதாச்சும் ஏடாகூடமாக தான் பண்ணுவானுங்க. பார்ப்போம்.
ஐயர் மோனவா?
ரைட்டு.
என்ன கையில் பேப்பரு?
ஒன்றும் இல்லை.
சரி, அதை கொண்டால. எல்லா ஜோஸு ஃபோன் தொடக்கே சூப்பராக இருக்குல்ல.
அப்போ இங்கே ஒன்று தான் பைக் துடைக்க ஆகும்.
நானும் இங்கே எங்கே போடுன்னு தெரியாமல் இருந்தேன்.
இங்கே ஒன்று தா. ஐயர் மோனே, நீ வீட்டுக்கு போயிரு, எங்கள் கூட சேர்ந்து நாசமாக போயிடாத.
உனக்கு உங்கள் அப்பா இருக்காங்க, நல்லது கெட்டது சொல்லி தருவாங்க. நாங்கள் ஊதாரி பசங்க.
ஆமாம், அப்படியே சொல்லி கொடுத்து திருந்தி ஐயர்வாள் ஐயர்வானு போங்களே.
இவனுங்க ஒன்றும் வர வேணாம் பரலோகத்துக்கு, இங்கே கடந்து சீரழியட்டும். எங்கள் அப்பா ஊருக்கு உபதேசம் சொல்கிறேன்னு நம்மளை சொல்ல வச்சுட்டு இருக்காரு.
சரி, நம்ம ஊர் சுத்த போவோம். சரி, அழகு பார்த்தது போவோம், கிளம்புவோம்.
உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
என்ன இப்படி பண்ணிட்டீங்க?
ஐயோ, என்னாச்சோ தெரியலையே.
டாக்டர் டாக்டர் என்னாச்சு?
டாக்டர் டாக்டர் என்னாச்சு?
நாலு பேருமே கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். வெயிட் பண்ணுங்க. வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. நர்ஸ் வாங்க.
பொழைக்கிறதே கஷ்டம் தான் நினச்சேன். கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை, கண்ணு தெரியாமல் போச்சு. ஆனால் அதிசயமாக இருக்குது, எல்லாருமே நார்மலாக இருக்காங்க. இன்றைக்கி வீட்டுக்கு வந்துடுவாங்க. போங்க, உள்ளே தான் இருக்காங்க, போய் பாருங்கள்.
காலம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினால் அவன் காணப்படவில்லை. ஐயோ ஐயோ, போதகத்தை நான் வெறுத்தனே, கடிந்து கொள்ளுதல என் மனம் அலட்சியம் பண்ணினது. இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா?
நானே சுவிசேஷம் அறிவிச்சிருக்கலாமே, இப்படி ஏன் சுவிசேஷம் அறிவிக்காம பாவி ஆயிட்டேனே.
அவருடைய வருகைக்கு ஆயத்தமா?